بسم الله الرحمن الرحيم. عن جابر رضي الله عنه يقول: ما سئل النبي صلى الله عليه وسلم عن شيء قط فقال لا. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்குணங்கள்ல ஒரு உயர்ந்த நற்குணம், அதை பற்றி ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக இப்னு முன்கதிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல கேட்டதாக இவர்கள் சொல்லுகிறார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இதை சஹீஹுல் புகாரியில 6034ஆம் நம்பர் ஹதீஸாக பதிவு செய்திருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அனைத்து குணங்களும் உயர்ந்த குணங்கள் தான். ஆனால் சிறப்பிற்குரிய மக்கள் வழிகாட்டக்கூடிய சில நற்குணங்கள் அவர்களிடத்துல இருக்குது. அதுல ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதுமே தங்களிடத்துல வந்து கேட்கக்கூடியவர்களுக்கு இல்லை என்கிற வார்த்தையை அவர்கள் உபயோகப்படுத்தவே இல்லை. லா என்கிற வார்த்தையை அவர்கள் ஒருபோதும் உபயோகப்படுத்தவில்லை. எது கேட்டாலும் அவர்கள் ஒருபோதும் இல்லை என்கிற வார்த்தையை அவர்கள் கூறவே இல்லை, சொன்னதில்லை என்பதாக ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல வ அம்மஸ் சாயில ஃபலா தன்ஹர், யாராவது உங்களிடத்துல வந்து யாசகம் கேட்டாலோ தேவையை பூர்த்தி செய்யும்படி உங்களிடத்துல சொன்னாலோ அப்பொழுது அவரை நீங்கள் வெறுக்காதீர்கள். அவர்களை வந்து நீங்கள் கஷ்டம் கொடுக்கும்படியான வார்த்தைகளை அவர்களிடத்துல நீங்க சொல்லாதீங்க. அவர்களுடைய மனசு புண்படும்படியான வார்த்தைகளை நீங்கள் யாராவது உங்களிடத்துல வந்து கேட்டால் அவர்களிடத்துல சொல்லாதீர்கள். வ அம்மஸ் சாயில ஃபலா தன்ஹர் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துல் லுஹாவுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வல்லுஹா வல்லைலி இதா சஜா, இந்த சூறாவில் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழும் அவர்களுடைய உயர்ந்த குணங்களை பற்றியும் அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த ஹதீஸ்ல ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்கள் ஒருபோதும் தங்களுக்கு வந்து கேட்கக்கூடியவர்களுக்கு இல்லை என்பதாக சொல்லவே இல்லை என்பதாக கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடைத்தன்மையுடையவர்களாக இருந்தாங்க, அதிகமாக இரக்கம் கொண்டவர்களாக இருந்தாங்க.
தனக்கோ தனது குடும்பத்திற்கோ சேமித்து வைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இல்லை. தனக்கு வேண்டும் அல்லது தன்னுடைய வாரிசுகளுக்கு வேண்டும், தன்னுடைய குடும்பத்தாருக்கு வேண்டும் என்பதாக ஒருபோதும் அவர்கள் சேமித்து வைத்ததில்லை. குடும்பத் தலைவராகவும் இருந்தாங்க, மக்களுடைய தலைவராகவும் இருந்தார்கள், உலகத்துக்கே வழிகாட்டியாகவும் இருந்தார்கள், அரசியல் செய்தார்கள், ஆன்மீகத்தை அவர்கள் மேற்கொண்டார்கள். இப்படியாக பல வழிகளில் இருந்த போதும் அவர்கள் ஒருபோதும் தங்களுக்கென்று எந்த ஒரு சேமிப்பும் சேகரமும் செய்து கொள்ளவில்லை. அதே நேரத்தில் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பொருள்களை தாராளமாக அடுத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபி அவர்களுடைய உயர்ந்த நற்பண்புகள்ல, உயர்ந்த குணங்கள்ல இது முக்கியமான ஒரு இடத்தை பெறுகிறது. என்ன காரணம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல எந்த ஒரு பண வசதியோ சொத்து சுகமோ வசதி வாய்ப்புகளோ கிடையாது, எதுவுமே இல்லை. பெரிய செல்வந்தராக இல்லை, பணக்காரராக இல்லை, நிறைய சொத்துகளுக்கு அதிபதியாகவும் இல்லை. அப்படி இருந்த போதிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாவிலிருந்து லா என்கிற வார்த்தை வரவே இல்லை. தன்னிடத்துல யாராவது கடன் கேட்டாலோ அல்லது தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும்படி அவர்களிடத்துல வந்து கேட்டாலோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னிடத்துல இருக்கக்கூடியதை எடுத்து கொடுப்பாங்க. இல்லை என்று சொன்னால் சஹாபாக்களை நிர்ணயம் செய்வார்கள், இவருடைய தேவையை பூர்த்தி செய்யுங்க என்பதாக சொல்லுவார்கள். என்று சொன்னா சில ஜனாசாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றாலும் கூட அந்த ஜனாசாவை கடன் பெற்றிருந்தது அப்படின்னு சொன்னா சஹாபாக்கள் பொறுப்பேற்றுக் கொண்டதற்கு பின்னால் தொலை வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதாக நம்ம ஹதீசுகள்ல பார்க்கிறோம். கொடுக்கக்கூடிய தன்மை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அதிகமாக இருந்துச்சு. ஆனா அல்லாஹ் அவர்களுக்கு அவ்வளவு தன்மை இருக்க நிறைய செல்வந்தராக ஆக்கி வைத்திருந்தானா என்று சொன்னால் இல்லை. இப்ப நமக்கு விளங்குது, கொடுப்பதற்கு செல்வம் என்பது அவசியம் இல்லை, கொடுப்பதற்கு குணம்தான் அவசியம். கொடுப்பதற்கு குணம் இருந்தால் போதும். செல்வம் இருந்து கொடுக்குதல் என்பது வேற, மாறாக குணத்தால் கொடுக்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். நம்மிடத்துல செல்வம் இல்லாட்டியும் கொடுக்கணுங்கிற எண்ணம் இருக்கும் பொழுது அல்லாஹ் செல்வத்தை கொடுப்பான்.
நம்மிடத்துல எத்தனையோ பேர் வந்து கேட்பாங்க, யாசகம் கேட்பார்கள், தேவையை பூர்த்தி செய்யும்படி கேட்பாங்க. ஆனா நம்ம பிடித்து வைத்து கொண்டு அல்லது இருப்பதில் ஒரு 10ல் ஒரு பங்கையோ அல்லது அதை கொடுப்பதற்கு நமக்கு மனசு வரல அப்படின்னு சொன்னா அவரை நாம் வந்து போக சொல்லி விடுவதோ அல்லது அவரை விரட்டுவதோ அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத வண்ணம் அவர்களுக்கு நாம் ஏதாவது சொல்லி அனுப்பிவிடுவது நம்முடைய வழக்கமாக இருந்து கொண்டிருக்குது. பொதுவாக ஒருவர் நம்மிடத்துல வந்து கேட்கிறார் அப்படின்னு சொன்னா நாம் கொடுப்போம் என்கிற எண்ணத்துல தான் நம்மிடத்துல வந்து கேட்கிறார். நாம் நம்முடைய உடை, நம்முடைய அந்த நிலை, நாம் இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலையை பார்த்துட்டு தான் ஒருவர் நம்மிடத்துல வந்து கேட்கிறார். அதை நாம் உதாசீனப்படுத்துதல் என்பது கூடாது. நம்மால் எவ்வளவு முடியுமோ அவருக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். ஆனால் இன்றைக்கு பொய் சொல்லி கேட்கக்கூடியவர்கள் உண்டு, தங்களுடைய தேவைகளுக்கு மீறி கேட்கக்கூடியவர்கள் உண்டு. எப்பொழுது பார்த்தாலும் அவர்களுடைய வேலை கேட்டுக்கொண்டே இருப்பதுதான். கொடுக்கக்கூடிய நிலை என்பது அவர்களுக்கு மாறவில்லை அப்படின்னு என்று இருந்தாலும் கூட அதனுடைய பொறுப்பு என்பது அல்லாஹுக்கு சொந்தமானது. இவர் எப்பொழுதுமே நம்ம இடத்துல வந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறார், அல்லது இதுக்கு இவருக்கு இதே வேலையாக இருக்குது என்பதாக அவருக்கு நாம் தண்டனை கொடுப்பதற்கு நமக்கு உரிமை என்பது இல்லை. அவருக்கு நாம் தண்டனை என்று சொன்னா என்ன அர்த்தம்? அவரை வந்து பேசுவதோ ஏசுவதோ அவரை திட்டுவதோ இதுதான் பெரும் தண்டனை. முடிந்தால் அவருக்கு நேர்வழி காட்டுதல், அவருடைய தேவையை பூர்த்தி செய்யும் வண்ணம் அவருக்கு ஏதாவது ஏற்பாடு செய்து கொடுக்குதல், இல்லை அவர் பொய் சொல்லக்கூடியவராக இருந்தால் அதற்கு தோதுவாக அவரை நாம் நேர்வழிப்படுத்தக்கூடிய வழிகளை காட்டுதல், இது போன்ற விஷயங்கள் நம்மிடத்தில் இருக்க வேண்டுமே தவிர மாறாக அல்லாஹ் தன்னுடைய நபியை பார்த்து எச்சரிக்கை செய்கிறான். நபியே, உங்களிடத்துல யாராவது வந்து கேட்டார்கள் என்று சொன்னா நீங்க அவர்களை வெறுக்காதீர்கள், அவர்களை ஒதுக்காதீர்கள், அவர்களை வந்து இப்படி வந்து கேட்கிறார்களே என்பதாக முகம் சுளிக்காதீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில கடைபிடித்தார்கள் என்பதை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். தன்னுடைய குடும்பத்தாருக்கும் சரி மக்களுக்கும் சரி எதை அவர்கள் வந்து கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை நடத்தினார்கள் என்பதாக ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸில் அறிவிக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்ந்த நற்குணங்கள் நம்மிடத்தில் வருவதற்கு முயற்சி செய்யணும். அதற்குரிய வாய்ப்பையும் தௌஃபீக்கையும் வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.